கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு ஸ்டேஷனரி வாங்கிட்டு வந்துடுறேம்மா. என் ஃப்ரெண்டு வந்தா உட்கார வைங்க.
ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா. டேய் பெரியவனே, உன் தங்கச்சியோட ஃப்ரெண்டு வருவாங்களா, அவங்கள வந்தா உட்கார வை. நான் உள்ள கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. காலிங் பெல் அடிக்குது. மோனிகா ஃப்ரெண்டு வந்துட்டா போல இருக்கு. நீ என் தங்கச்சி ஃப்ரெண்டா?
காலிங் பெல் அடிச்சதே யாருப்பா வந்திருக்கிறது?
அம்மா, தங்கச்சி ஃப்ரெண்டு வந்திருக்காமா.
சரி சரி, அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார வை.
ஆ சரிம்மா. சரி வா, உள்ள வந்து உட்காரு. சோஃபால உட்காரு. சரி, இங்கே உட்கார்ந்துட்டு இரு, நான் உனக்கு சாப்பிடறதுக்கு கொய்யா பழம் எடுத்துட்டு வரேன். இந்தா கொய்யா பழம் சாப்பிடுறியா?
யாரா அது? யார கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருக்க?
அம்மா, இது தங்கச்சி ஃப்ரெண்டுமா.
டேய் பெரியவனே, இது உன் தங்கச்சி ஃப்ரெண்டு இல்லடா, ஜோம்பிஸ் தான் இது. இத முதல்ல வெளியே தட்டு, எனக்கு ஜோம்பினாலே பயமா இருக்குடா.
அம்மா, சும்மா ஜோம்பிஸ்க்கு பயப்படாதீங்கம்மா. இது ஒண்ணும் ஜோம்பி கிடையாதும்மா, இது உண்மையிலேயே தங்கச்சி ஃப்ரெண்டு தான்.
அம்மா, என் ஃப்ரெண்டு இன்னைக்கு வரலையாம்மா, நாளைக்கு வராளாம். நீங்க எதுவும் இன்னைக்கு அவளுக்கு செய்யாதீங்க, சரிங்களா? அம்மா, யாரும்மா இது வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்க?
ஏ மோனிகா, என்ன உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு யாருன்னு என்கிட்ட கேக்குற?
ஏய், உங்க அண்ணன் தான் சொன்னா உன்னோட ஃப்ரெண்டுன்னு, நீ வந்து யாருன்னு கேக்குற?
அம்மா, இது யாருன்னே எனக்கு தெரியாதுமா.
நிறுத்துங்க, நீங்க அப்புறமா பேசிக்கங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏய், எனக்கு கொய்யாக்கா குடுக்கற சொன்னியே, குடு.
ஆ அஸ்கு புஸ்கு கொய்யாக்காய் கேக்குதா உனக்கு? உனக்கு கொய்யாக்காய்லாம் இல்ல, இதை நான் சாப்பிட போறேன்.
கொய்யாக்காவா குடுக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உன் ரத்தத்தை குடிக்க போறேன்.
ஏய் ஜோம்பி, என் உடம்புல ரத்தமே இல்லையே, நீ எப்படி குடிப்ப? பேசாம என் தங்கச்சி ரத்தத்தை குடி, அவதான் குண்டு பூசணி மாதிரி இருக்கிறா.
ஜோம்பி, எங்க அம்மா என்ன எப்ப பார்த்தாலும் லட்டு லட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால என்னோட பிளட் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். அப்படி நீ என் பிளட் குடிச்சினா உனக்கு சுகர் வந்துரும், அப்புறம் கண்ணு தெரியாம போயிடும், நடக்கவே முடியாது உன்னால. அதனால என் பிளட் எல்லாம் குடிக்காத, சரியா?
ரெண்டு பேரை நிறுத்துங்க, உங்க ரெண்டு பேர் ரத்தத்தையும் நான் இப்ப குடிக்க போறேன்.
ஆமா ஆமாமா, காப்பாத்துமா.
அம்மா, அம்மா எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
பசங்களா, நான் யாருன்னு வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அம்மா, you too zombie?
அம்மா, நீங்க சோம்பியா?
அம்மா, நானும் ஜோம்பி தான்மா.
அம்மா, ஐ டு சோம்பி.
ஐயோ, என் குடும்பமே ஜோம்பிஸ் ஃபேமிலியா? இங்க இருந்தா நம்மளுக்கு தான் ஆபத்து. ஓடு.
哎呦我的妈！